ராதே கிருஷ்ணா ஒரு கஷேத்திரம் இருபத்தி எட்டாவது வருஷ கோகுல அஷ்டமி திருநாள் சோமவாரம் சோமம் நாளே சந்திரன் நாளே அந்த சந்திர சந்திரகுலமாகிய கண்ணனை நம்ம சேவிக்கிறோம் எப்பவும் ரெண்டு கையும் இடுப்பில் வச்சிருக்கிற பாண்டுரங்கன் தான் கையில கோபாலனாக புல்லாங்குழல் வாசிக்கிற கண்ணனாக நிறைய திருவாபரணங்கள் போட்டுண்டு மஞ்சள் பட்டு பீதாம்பரம் கட்டிண்டு மயில் பீலி வேணு வேணுகோபாலனாக திருபங்கத்தோடு பொலிந்து நின்ற பிரானாக திவ்ய தரிசனம் கொடுக்கிறார் கண்ணன் தாயார் மகாலட்சுமி அவள் இந்த வருஷம் பச்சை பட்டு கட்டிண்டு நிறைய திருவாபரணங்கள் சாத்திண்டு ராதா ராணியாக திவ்ய தரிசனம் கொடுக்கிறார் தசாவதாரத்தில் உயர்ந்த அவதாரமான இந்த கண்ணனை சேவிக்கிறதுக்கு தான் ரிஷிகளும் யோகிகளும் காத்து இந்த கோகுலாஷ்டமி அஷ்டமி நன்னாளில் நம்ம ஏகாந்தமா இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல இன்னிலிருந்து ஏழு நாள் வைபவம் விதவிதமான அலங்காரங்கள் கண்ணனுக்கு நடக்க போகுது வாங்குவோர் தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துக்கு வந்து கண்ணனுடைய அனுகிரகத்தையும் குருஜி ஹர்தாஸ்கிரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தையும் நாம் பெறுவோம் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ஜெய் குருஜி